Hello everyone, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிகள் கல்லூரிகள் நாளை விடுமுறை. சற்றுமுன்பு வெளியான மகிழ்ச்சியான செய்தி. ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நாளை தினம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு இரண்டு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக உள்ளூர் விடுமுறை வந்து வழங்கப்பட போகிறாங்க அப்படின்னு. ஸோ இதே மாதிரி மற்ற மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நாளை ஜனவரி பதிமூணாம் தேதி விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாவட்டமாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாவட்டங்களில் நாளை விடுமுறை. மாநிலத்தில் இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு மட்டும் நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சொன்னது தான், சிதம்பரம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் இரண்டு மாவட்டத்தில் ஜனவரி பதிமூணாம் தேதி அனைத்து அரசு அரசு அலுவலகங்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று இரண்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற மாவட்டத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி பொங்கலுக்கு கூடுதலாக விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா ஒரே ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஒரு ஆஃப் டே வரைக்குமாவது ஸ்கூல் வச்சுட்டு சீக்கிரமாக ஸ்கூல் வந்து லீவ் விட்டுறணும் ஆஃப் டேயில். ஏன்னா சொந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கொண்டாட பல்வேறு வகையான ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள்லாம் செல்வார்கள். இதை கருத்தில் கொண்டு நாளைக்கு ஆஃப் டே மட்டும் ஸ்கூல் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ரெண்டு மாவட்டங்களை அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ கொடுத்துட்டாங்க. நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அப்டேட்டு, ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான important question tenth eleventh twelfth எல்லாம் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.